Hello viewers, welcome to GTF vlog. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற லொக்கேஷன் ஒரு பழமையான அற்புதமான அழகான சிவன் கோயிலுங்க. இந்த கோயிலோட பேர் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இங்கே அவருடைய துணைவியார் அபித குச்சலாம்பாலும் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சிவன் கோயில் மட்டுமே சொல்ல முடியாதுங்க. இங்கே பெருமாளும் காட்சியளிக்கிறா இருக்க நல்லா பிரம்மாண்டமாகவே. இந்த கோயில் பார்த்திங்கன்னா 500 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கற்கோயில் வந்து கம்ப்ளீட்டாக கல்லாலே இருக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்னாலஜி கலந்து, அதாவது பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு, வெல்லம், கடுக்காய், அப்புறம் கருங்கற்கள் கலந்து எல்லாமே கலந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் மாத விசேஷ நாட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி எல்லா நாட்களுமே கொஞ்சம் விசேஷமாக தாங்க இருக்கும். அதுவும் பெரிய வருட விசேஷ நாட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை தீபம், அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, அது எல்லாமே வருஷத்தில் பயங்கரமாக பிரம்மாண்டமாகவும் இருக்குங்க. நல்லா சீரியல் செட்லாம் போட்டுட்டு செம சூப்பராக கோலாகலமாக நல்லாவே அழகாகவே இருக்குங்க. இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி டவுன்ஷிப்லேயே தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாத கூகுள் மேப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, பார்த்துக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சித்தர்கள் காட்சி தாங்க. அதாவது பாம்பாட்டி சித்தர், போகர், திருமூலர், அகத்தியர், வால்மீகின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 18 சித்தர்களோட சிலைகள் இங்கே இருக்குது. அதாவது காட்சி அளிக்கிறாங்க. இங்கே இவ்வளோ சித்தர்கள் காட்சி அளிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கும் தனி பூஜை இருக்காதா? கண்டிப்பாக இருக்குங்க. எவ்ரி வியாழக்கிழமை, எல்லா வாரங்களையும் வியாழக்கிழமை 18 சித்தர்களும் பூஜை நடக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி பூஜையும் நடக்கும், வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையும் நடக்கும், சனிக்கிழமை பெருமாளுக்கும் பூஜை நடக்குங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது தோஷம் நீங்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு என்ன முறைன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் ராகு தோஷம் நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமியில் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்களில் கால பைரவர்களுக்கு பாலபிஷேகம் செஞ்சிங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து வெண்மை நிறத்தில் இருந்து நீல நிறமாக மாறும்னு சொல்கிறாங்க. அப்படி மாறிச்சுன்னா உங்களுடைய ராகு கேது தோஷம் கம்ப்ளீட்டாக நீங்கிடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த பால் கலர் மாறதை கண்கூடாக பார்க்கலான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது அந்தமாரி ராகு கேது ப்ராப்ளம் இருந்தால் இங்கே வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாது இந்த கோயிலில் எல்லா கடவுள்களும் இருக்காங்க. நான் ஐயப்பனை மட்டும் தரிசிக்க முடியல, மற்றபடி எல்லாருமே ஆஞ்சநேயர்லேருந்து, முருகன்லேருந்து, விநாயகர்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாத ஸ்பெஷாலிட்டி இந்த இங்கே இருக்கிற பெருமாள் கோயில் தாங்க. திருப்பதியில் இருக்கிற பெருமாள் மாதிரியே காட்சி அளிக்கிறாருங்க. நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் யாராவது செஞ்சிக்கோட்டை வர ஐடியாவோ இல்லை திருவண்ணாமலை போகிற ஐடியாவோ இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த கோயிலை நீங்கள் வந்து தரிசிக்கலாங்க. எவ்வளோ அருமையான கோயில் தெரியுமாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.